தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதிய சங்கம் மாண்புமிகு முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஆர்ப்பாட்டம். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம் சார்பில் மாண்புமிகு முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முத்துலிங்கம் தலைமை தாங்கினார். இதில் முருகன், மேரி ஜானகி, திலகவதி, மோகனரங்கன், ரவீந்திரன், ராணி புஷ்பம், ரவிக்குமார், வில்லியம்மாள், மார்கிரேட், மணிமொழி, தேவமணி, வசந்தா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் மாநில பொருளாளர் வெங்கடேசன் துவக்க உரை வழங்கினார். அதன் பின்னர் மாவட்ட செயலாளர் தேவிகா கோரிக்கை விளக்க உரையை வாசித்தார். பின்னர் தங்களின் வாழ்வாதார பிரச்சனைகளை முன்வைத்து கோஷங்கள் எழுப்பி பேசினார்கள். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சென்னை மாவட்ட செயலாளர் தேவிகா பேசுகையில், நாற்பது ஆண்டுகளாக அரசு துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற எங்களுக்கு அகவிலை படியுடன் கூடிய ஓய்வூதியம் வழங்கிட கடந்த பத்து ஆண்டுகளாக அரசிடம் பல வடிவங்களில் போராடியும் இதுவரை இரண்டாயிரம் மட்டும் பென்ஷனாக பெறும் அவல நிலையில் வாழ்ந்து வருவதாகவும், முதல்வர் அறிவித்த எண் முன்னூற்றி பதிமூணு தேர்தல் வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்றிட வலியுறுத்தியும், முதல்வர் அவர்கள் இரண்டாயிரம் பென்ஷன் என்பதை மாற்றி அகவிலை படியுடன் கூடிய ஓய்வூதியம் வழங்கிடும் வகையிலும், இறந்தவர்களுக்கு ஈமச்சடங்கு நடத்த ரூபாய் இருபத்தைந்தாயிரமும் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல் மருத்துவ காப்பீடும் வழங்கிட கோரியும், மேற்கண்ட கோரிக்கைகளை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பட்ஜெட் அறிக்கையிலேயே நிறைவேற்றிட கோரி மாண்புமிகு முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் என்று கூறினார். இதில் முன்னாள் மாநில தலைவர் ராஜாராம், மாநில துணைத் தலைவர் சொர்ணம், மாநில செயலாளர் பரிமலா, மாவட்ட தலைவர் ஏழுமலை, மாவட்ட பொருளாளர் சிவகுமார், முன்னாள் மாவட்ட செயலாளர் குப்பம்மாள், மாவட்ட பொருளாளர் இந்திராணி மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர்.
கோரிக்கைகள் பல உண்டு, கோரிக்கைகள் நிறைவேற கோரிக்கைகள் போராடும், கோரிக்கைகள் நிறைவேற கோரிக்கைகள் போராடும். தமிழக அரசே, தமிழக அரசே, சத்து உணவு அங்கன்வாடி ஊழியர்கள் கேட்கல, காரு பங்களா கேட்கல. நிறைவேற்று, நிறைவேற்று தேர்தல் கால வாக்குறுதி நிறைவேற்று, நிறைவேற்று. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏழைகளை ஏமாற்றாதே.
முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் கூறுவது முன்னூத்தி பதிமூணு தேர்தல் வாக்குறுதிப்படி முதன்மையான கோரிக்கை அவர்கள் எல்லாருக்கும் செய்திருக்கிறாங்க, நமக்கு செய்யல. அததான் நம்ம கேட்கிறோம். சொன்ன வாக்குறுதிய நிறைவேற்றணும், அதுதான் முதல் வாக்குறுதி. எங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் பென்ஷன் வந்து போதாது இன்னைய காலகட்டத்துல. அன்னைக்கு ஐநூறு அறுநூறு எழுநூறுன்னு வந்து ஆயிரம் மாறி இப்படி இன்னைக்கு ரெண்டாயிரம் வந்திருக்குது. இது எத்தனை ஆண்டு காலம்? இது கிட்டத்தட்ட நாங்க பணிபுரிஞ்சு நாற்பது ஆண்டுகள் ஓய்ந்து போய் இன்னைக்கு அது கை கால் விழுந்து போய் எழுந்திருக்க முடியாத உடஞ்சி அப்படி எப்படியெல்லாம் கிடக்குறோம். வர முடியாத சூழ்நிலையில இருந்தோம் உணர்வுபூர்வமா வந்திருக்கிறோம். இந்த ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு டீ காப்பிக்கு செலவுக்கு உதவுமா?
நீங்க மனசாட்சியோட இருந்தீங்கன்னாக்கா கரெக்டா நீங்க பேசுங்க. நீங்க எதேதோ உங்க காதுக்கு போகுது, ஏன் இது உங்களுக்கு ஏறலையா, உங்களுக்கு தெரியலையா? நீங்க பேசுங்க. எல்லாம் அப்பான்னு கூப்பிட்டுட்டேன்னு அவ்வளோ மகிழ்ச்சி பெருமிதம் அடைகிறீங்களே. நான் கூட எனக்கு உடன்பிறப்பு அப்படின்னு நான் சொல்றேன். இந்த உடன்பிறவாத சகோதரிகளையும் சேர்த்துக்கங்க. உடன்பிறப்புகள் எவ்வளவு பேர் இருக்காங்க? எங்களை பார்த்தா உங்களுக்கு மனுஷனா தெரியலையா? மனுஷனா தெரியலையா? மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்க தெரியுது, இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குற பென்ஷனை உயர்த்தி தெரியும் உங்களுக்கு தெரியல. இருக்கிற அமைச்சர்களும் தாளம் போட்டுன்னு இருக்கிறாங்க கூட. ரொம்ப வெகுண்டு போயிருக்கிறோம். தமிழ்நாடு சத்துணவு ஓய்வூதியர் ஓய்வூதியர் வைத்தறிச்சல கொட்டியாதீங்க, தயவு செய்து சொல்றோம். அதாவது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு இருக்குது. எல்லா உயிர்களுக்கும் பகுத்து நம்ம உணர்வு கொடுத்துட்டு தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். ஆனா எங்களுக்கே உணவு இல்லாம நிறைய தாய்மார்கள் அங்கங்க கோயில் வாசல்ல வேதனையா இருக்குது. அழுத கண்ணீராக வருகிறேன். பார்த்தா உங்களுக்கு ஆறுதல் கொள்ள முடியாத சூழ்நிலையில நான் வரேன். வெளியே பஸ் ஸ்டாண்டுல முகத்துல திரைய போட்டுக்கின்னு போறாங்க, கையேந்திக்கின்னு போறாங்க. இதெல்லாம் யாருக்கு? எங்களுக்கு இல்ல. இந்த அவமானம் இந்த தமிழக அரசுக்கு தான். விடியல் அரசு விடியல் அரசுன்னு எங்களுக்கு விடிவே வரல. சத்துணவு ஊழியர்கள் அங்கன்வாடி ஊழியர்களும் ஓய்வு பெற்ற பிறகு எங்களுக்கு எந்த விடியும் வரல. சூரியன் வருது போகுது மறையுது. அதே மாதிரி சந்திரனை உதிக்கிறான் போறான் வரான், எல்லா நட்சத்திரங்களும் வருது போகுது. ஆனா விடியல் வரல, எங்களுக்கு வரல. அதனால தயவு செய்து முன்னூத்தி பதிமூணு வாக்குறுதல் படி எங்களுக்கு தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தது நீங்க நிறைவேற்றலைன்னா இவ்வளவு நேரம் பேசுன விஷயம் அப்படியே அம்பலமாயிடும். நாங்களும் விட மாட்டோம் இத. எங்க உயிர் போனாலும் அடுத்த கட்ட முற்றுகை, உங்களை முற்றுகையிட தயாரா இருக்கிறோம். அதனால தயவு செய்து இதை வந்து பரிசீலனை பண்ணுங்க. தேவிகா மாவட்ட செயலாளர், சென்னை மாவட்டம்.